Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் தரப்போதே வந்து வேலுமணி தரப்பு தான் சொல்கிறாங்க. இப்போ வேலுமணி வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கட்சி விட்டு நீக்க முடியுமா கேட்டிங்கன்னா, அதே மாதிரி செங்கோட்டையன் இவங்கெல்லாம் நீக்கப்பட்டால் வந்து நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கவங்க அப்படியே வந்து இவங்க பின்னாடி போய் அப்படியே ஓபிஎஸ் சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ இந்த முரண்பாடான விஷயம் இவங்களுக்குள்ளே எதுக்கு வந்து சண்டை வருதுன்னு பார்த்தா, சண்டையை வெளியே காமிச்சிக்கவே இல்லை. வேலுமணியும் சரி செங்கோட்டையும் சரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னும் போய்ச்சலான்னு சொல்லிட்டு தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஃபேவராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது எதனால சொல்லிட்டு பார்க்கணும். கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கார். கேபி முனுசாமிக்கும் கட்சியில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சண்டை அந்த அளவுக்கு சசிகலாவோட மோதல், திவாகரோட மோதல், ஓபிஎஸோட இப்போ கருத்து வேறுபாடு மோதல், சிவி சண்முகோட மோதல், இப்போ எஸ்பி வேலுமணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஒருத்தர்ட்ட கேள்வி கேட்காரு. அந்த கேள்விக்கான பதில் சொல்லிட்டார். ஸோ யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இங்கிட்ட வந்து தென் மாவட்டங்களை சேர்ந்தவர் தான் செல்லப்பாண்டியன்னு சொல்கிறார். இவர் முன்னாள் அமைச்சரும் கூட அதிமுகவில். அவர்கிட்ட கேட்குறாரு, தூத்துக்குடி பக்கம் எதுக்குனால தோல்வி? அவர் சொல்கிறாரு, பசை இல்லைங்க. பசைனா அது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கட்சி தலைமை வந்து காசு கொடுக்கல, வெளிப்படையாக சொல்கிறார். காசு கொடுத்தா தானே நாங்கள் வந்து வேலையை பார்க்க முடியும், காசு பெரிய தலைமையிட்ட இருந்து வரல. அது கேபி முனுசாமி என்ன சொல்கிறாரு, ஆட்சியில் இருந்தப்போ நீங்கள் காசு வந்து பெரிய லெவலில் பார்த்துருப்பீங்கல்ல, அதை இறக்க வேண்டியதுதானே, அப்போ இறக்கியிருந்தால் ஜெயிச்சிருக்கலாமேன்ற மாதிரி கேட்க செல்லப்பாண்டி அதெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்கிற வாஸ்தவம் தான், ஆட்சியில் இருக்கும்போது எல்லோரும் காசு பார்த்துருப்பாங்க, நீங்கள் எதுக்கு கிருஷ்ணகிரியும் தர்மபுரியிலும் காசு இறக்கி ஜெயிக்கலன்ற மாதிரி கேள்வி கேட்க அது பெரிய லெவலில் கேபி முனுசாமிக்கும் செல்லப்பாண்டிக்கும் முத்தி போய் வந்து சண்டையாக போயிடுச்சு. அதை தடுக்கிறதுக்கு எஸ்பி வேலுமணி முயல்றாரு. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எந்திரிச்சு இன்னும் எஸ்பி மணி உட்காருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதட்டிட்டார். கேபி முனுசாமி நல்லா தானே கேட்குறாரு, கரெக்டாக தானே கேட்குறான்ற மாதிரி எஸ்பி வேலுமணி அமைதியாக இருந்தார். இதே மாதிரி தான் போன ஆலோசனை கூட்டத்தில் வந்து செங்கோட்டையனை வந்து பெரிய லெவலில் நிர்வாகி முன்னாடி வந்து அசிங்கப்படுத்துறார். ஸோ இப்போ எஸ்பி வேலுமணி அப்படியே தொடர்ந்து நீடிச்சிட்டு தான் இருக்குது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். இன்னொரு விஷயம், எஸ்பி வேலுமணியை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அதட்டி பேசுறதுக்கு முக்கியமான காரணம், எடப்பாடி பழனிசாமி தலைமை அலுவலகத்தை வரும்போது இந்த வாழ்க கோஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எடப்பாடியார் வாழ்க, எடப்பாடி எங்கள் இபிஎஸ் வாழ்க, புரட்சி தமிழர் வாழ்க, ஸோ இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி நடக்கும். ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து கத்துறாங்க புரட்சி தமிழர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து எஸ்பி வேலுமணி வர்றாரு. எஸ்பி வேலுமணி வரும்போது கொங்கு சிங்கம் தலைவரே வேலுமணி எவ்வளோ எடப்பாடி பழனிசாமிக்கு எத்தனை வந்து எந்த அளவுக்கு கோஷம் போட்டாங்களோ அதை விட 100 மடங்கு கோஷம் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு போட்டிருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? ஸோ எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது ஓபிஎஸ்ஸை ஓரங்கட்டுறதுக்கு முடிவு பண்ணிட்டார். ஸோ நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட நிர்வாகிகளை போகணும்னு சொல்கிறக்காண்டி அங்கே கொங்கு நிர்வாகிகளை வச்சு கொங்கு மண்டலத்தில் முன்னாள் அமைச்சரை வச்சு பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டார்.
வேலுமணிட்ட அந்த பொறுப்பு கொடுத்து நம்ம ஆதரவாளர் போட்டுருங்க, ஓபிஎஸ் அப்படியே ஓரம் கட்டி விட்டுலான்ற மாதிரி அது வேலுமணி போட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவரோட ஆதரவு போடாமல் வேலுமணி அவருக்கு விசுவாசமாக இருப்பாங்கல்ல, அந்த ஆதரவாளர் தூக்கி போட்டார். இப்போ அதுதான் விளைவாக போச்சு. எடப்பாடி பழனிசாமி எப்படி ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணாரோ அதே மாதிரி வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலாக தான் இருக்கார். இந்த பொதுக்குழு உறுப்பினர்லாம் விலைக்கு வாங்கலாம்னா கேட்டிங்கன்னா வாங்க முடியாது. ஏன்னா எஸ்பி வேலுமணிக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா விசுவாசமாக இருக்காங்க. இதுதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி சிக்கலாக போச்சு. ஸோ நினச்ச நேரம் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டுலாம் நிற்க முடியாது. அப்படி நீக்கினா அது வந்து ஓபிஎஸ் சசிகலாவுக்கு ஃபேவராக முடிகிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாரு. அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி 6 பேரை கொண்ட குழு போய் பேசியிருக்காங்க. அதான் முன்னாள் அமைச்சர் இப்போ பேசியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேபி முனுசாமியை தவிர்த்துட்டாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் கேபி முனுசாமி கூட்டிகிட்டு போனால் மிகப்பெரிய லெவலில் ஒன்றிணைக்க விட மாட்டார், அதனால தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பண்ணியிருக்காங்க. கேபி முனுசாமி தன்னோட பதவி பறிப்பெறும் சொல்கிறக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இதை தடுத்துட்டே இருக்கதா வந்து இப்போ ரீசெண்டாக எல்லாருமே தகவல் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா திமுகவை வீழ்த்துற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றிணைஞ்சாங்கன்னா முடியும். ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணையாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கலாக இருக்குது. திமுக பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ கருணாநிதி எல்லாம் இல்லை, சசிகலா பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ்லாம் இணைஞ்சால் மிகப்பெரிய லெவலில் தென் மாவட்டங்களை ஜெயிக்க முடியும். இப்போ திமுகவில் ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ கே நேரு பார்த்தீங்கன்னா திருச்சியில் மிகப்பெரிய மையப்புள்ளியாக இருந்தார். இப்போ அவர் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயத்தில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருக்காங்க மக்கள்லாம். ஸோ இந்த விஷயம் என்ன, இந்த ஆட்சியில் அப்படி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலை இருக்குது, சட்ட ஒழுங்கு சரியில்லை, அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயம். ஸோ இந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிமுக பயன்படுத்தியிருக்கோம், பட் பெரிய லெவலில் பயன்படுத்தவே இல்லைன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றுறாங்க. கட்சியை கைப்பற்றி ஒரு பிரயோஜனம் இல்லை. நிறைய கட்சிகள் பார்த்தீங்கன்னா அதிமுக இடத்த பிடிக்கிறதுக்கான ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சாத்தியமாக்கிடுச்சு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டு அந்த நிலைக்கு, அதாவது அதிமுக பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தும் தவற விட்டுட்டாங்கன்ற ஒரு கேள்வி. இப்போ 2026லையும் இணைக்கலன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி அதிமுக உறுதியாக இருக்குது. இது வந்து கண்ணை மூடி சொல்லலாம். ஏன் விஜய் கட்சியெல்லாம் உள்ளே வருது, மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றதை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். அப்போ இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி சுதாரித்து வேகமாக இப்போ செயல்படணும். அந்த வேகம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இல்லையோன்ற ஒரு மன வருத்தம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் இருக்குது. அதன் விளைவு தான் தொண்டர்கள் தான் பார்த்தீங்கன்னா எஜமானர்கள். தொண்டர்கள்னால தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை நீக்கிறேன் அப்படின்ற மாதிரி தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓபிஎஸ்ஸை சேர்ந்து எல்லாம் நீக்கிய ஒரு அழுத்தம் கொடுத்துருந்தா அப்போ 2.5 லட்சம் ஓட்டு, 2.5 கோடி ஓட்டு அப்படியே விழுந்திருக்கும். ஆனால் 86 லட்சம் ஓட்டு தானே விழுந்துச்சுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குறாங்க. அப்போ தொண்டர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட கருத்தாக இருந்துருச்சுன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து கட்சி விட்டு நீக்கினால எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பாங்க சந்தோஷமா. ஆனால் அங்கே அப்படி நடக்கவே இல்லை. அப்படி மாறா பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி கூட வாங்கவே இல்லை. 86 லட்சம்ன்றது பார்த்தீங்கன்னா அதிமுக அரசியலில் மிகப்பெரிய அளவு பார்த்தீங்கன்னா வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. ஸோ அந்த வீழ்ச்சியிலேருந்து மீறணும்னா ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும். ஸோ அடுத்த எலெக்ஷனில் அது கூட வருமானு தெரியல. ஸோ 19ல் கம்பேர் பண்ணும்போது சரி, 21ல் கம்பேர் பண்ணும்போது சரி, மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு 134 இடங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மோசமான நிலை. ஸோ 108 இடங்களில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்க்கும்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அதிமுக 108 இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஸோ இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எட்ஜில் வந்து 34 இடங்கள். ஸோ இப்போ சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அப்போ ஒரு நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல், ஒரு நாடாளுமன்ற தொகுதி எடுத்தா 6 சட்டமன்றமோ 5 சட்டமன்றமோ இருக்கலாம். அதில் 3ல் திமுக வந்து முன்னிலை வருது, ஜெயிக்கிறாங்கன்னா 2லேயாச்சும் நம்ம ஜெயிக்கணும் தான். இதுதானே நம்ம எப்பயுமே எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் அப்படி அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமே இங்கே நடக்கலை. எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா அதிமுக தான் வருது. இதுதான் அதிர்ச்சி, பின்னடைவை சந்திக்குது. திமுக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறாங்க. அப்போ அதிமுகவோட எல்லா தோல்விக்கும் சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்க்கும்போது இப்போ சட்டமன்ற தொகுதியாக இருந்தால் நாங்கள் ஜெயிச்சிரோன்றது பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷனில் வச்சே சொல்லலாமே. எதையாச்சும் ஒரு சட்டமன்ற தொகுதியாச்சும் பார்த்தீங்கன்னா முன்னிலைன்னு சொல்லிட்டு போகணும்ல, முன்னிலை வரணும். இந்த சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் முன்னிலை இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு சட்டமன்ற தொகுதியில் இருந்தால் இதே நிலையில் 2026இல் ஃபேஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து கண்ணை மூடிட்டு சொல்லலாம் தோல்வி. அதுவும் ஒரு சட்டமன்ற தொகுதியில் அப்போ ரொம்ப கேவலம். நம்மளுக்கு தெரியும் 5000 ஓட்டு ஒரு ஓட்டு கூட வரவே இல்லை. ஸோ கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற தொகுதி இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி கேட்டிருக்காரு. அப்போ அங்கே முகவர் சரியில்லையா, அங்கே இருந்த கிளை செயலாளர், அங்கே இருந்த நிர்வாகிகள் சரியில்லையா, அந்த நிர்வாகிகள் ஓட்டு போட்டிருந்தாலே 10 ஓட்டு ஒன்று இருக்குமேப்பா, அவங்க குடும்பமே போட்டிருந்தாங்க கேட்கும்போது ஸோ அதுக்கு மௌனமாகவே தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்கு அரசியல்? அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணையணும், ஒன்றிணைஞ்சால் மட்டும்தான் அந்த வந்து சரி பண்ண முடியுன்றத எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தாலுமே எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரி இல்லை. அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ மோசமான தோல்வி. இந்த மோசமான தோல்விக்கு அப்புறமாச்சும் எடப்பாடி பழனிசாமி உணர்ந்து செயல்படுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பொதுக்குழு வழக்கில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் நிகழுமோன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.